பதினைந்து Medical and health benefits of mangoes in Tamil. ஒன்று, இரத்த சோகை தடுப்பு. இது இரத்த சோகை ஏற்படுவதை தடுக்கிறது. இரண்டு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. மாங்காயில் வைட்டமின் சி மற்றும் ஏ நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. மூன்று, கண் பார்வை மேம்பாடு. மாங்காயில் வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்துகிறது. இது கண் சார்ந்த பிரச்சனைகளை தடுக்கிறது. நான்கு, செரிமானம் மேம்பாடு. மாங்காயில் நார்ச்சத்து அதிகம். இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. ஐந்து, தோல் ஆரோக்கியம். மாங்காயில் வைட்டமின் சி மற்றும் ஏ தோல் ஆரோக்கியத்திற்கு அவசியமானவை. இவை தோல் மென்மையாகவும் பொலிவாகவும் இருக்க உதவுகின்றன. ஆறு, எலும்பு ஆரோக்கியம். மாங்காயில் வைட்டமின் கே எலும்பு ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. இது எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கிறது. ஏழு, இதய ஆரோக்கியம். மாங்காயில் பொட்டாசியம் அதிகம். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எட்டு, நரம்பு மண்டலம் ஆரோக்கியம். மாங்காயில் வைட்டமின் பி ஆறு நரம்பு மண்டலத்திற்கு அவசியமானது. இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஒன்பது, புற்றுநோய் தடுப்பு. மாங்காயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்க உதவுகின்றன. பத்து, எடை குறைப்பு. மாங்காயில் குறைந்த கொழுப்புச்சத்து உள்ளது. இது எடை குறைப்புக்கு உதவுகிறது. பதினொன்று, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. மாங்காயில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. பன்னிரண்டு, ஆற்றல் அளித்தல். மாங்காய் ஆற்றல் அளிக்கும் உணவு. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. பதிமூன்று, வயிற்று புண் தடுப்பு. மாங்காய் வயிற்று புண் ஏற்படுவதை தடுக்கிறது. பதினான்கு, நீரிழிவு தடுப்பு. மாங்காய் நீரிழிவு ஏற்படுவதை தடுக்கிறது. பதினைந்து, மன அழுத்தம் குறைப்பு. மாங்காயில் உள்ள டிரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. குறிப்பு: மிதமான அளவில் மாங்காயை உட்கொள்வது நல்லது. அதிகமாக உட்கொள்வது வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். This information is for general knowledge and informational purposes only and does not constitute medical advice. Consult with a healthcare professional for any health concerns. மாங்காய் இரும்புச்சத்து நிறைந்தது.